அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். இன்று பல முக்கியமான விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக இன்றைய ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். முதலாவதாக உங்களுக்கு தெரியும், கடந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் அரச ஊழியர்கள் அனைவருடைய சம்பள அதிகரிப்பு இடம்பெற்றது. எனவே இது தொடர்பாக வைத்தியர்களுடைய சம்பள அதிகரிப்பும் இதன் மூலம் இடம்பெற்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் அரசாங்கத்துக்கு எங்களுடைய நன்றிகளை அன்றே தெரிவித்திருந்தோம். என்றாலும் இந்த அடிப்படை சம்பளம் அதிகரிப்பை தொடர்ந்து இந்த வைத்தியர்களுக்கான மேலதிக சேவை கொடுப்பனவும் அதற்கேற்றாற்போல் அதிகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். என்றாலும் கூட இந்த மருத்துவர்களின் மேலதிக சேவை கொடுப்பனவுகள், அதே போன்று விடுமுறை கால கொடுப்பனவுகள் போன்றன அரசாங்கத்தினால் எந்தவிதமான தீர்ந்த கலந்துரையாடல்களும் இன்றி இது குறைக்கப்பட்டது. இது தொடர்பாக ஒரு தொழில்நுட்ப ரீதியான எந்த விதமான கலந்துரையாடல்களும் இன்றி இது குறைக்கப்பட்ட சம்பவம் அனைவருக்கும் தெரிந்தது. எனவே இது தொடர்பாக நாங்கள் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி, அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை நடத்தி, இந்த அமைச்சருடன் அதே போன்று ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை நடத்தி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தது. அதாவது இந்த எங்களுடைய மேலதிக சேவை கொடுப்பனவாக ஆரம்ப அடிப்படை சம்பளத்திலிருந்து 1/120, அதே போன்று 20/1 என்கின்ற பெருமானங்கள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக ஜனாதிபதியின் மூன்றாவது வாசிப்பின் பின்னர் இந்த ஏற்பட்ட மாற்றங்கள், இந்த குறைக்கப்பட்ட பெருமானங்கள் திருத்தி அமைக்கப்பட்டு, அதிலும் குறிப்பாக இந்த நாடு தற்போதுள்ள நிலையை கருத்தில் கொண்டு இன்று குறிப்பாக வழங்கப்பட வேண்டிய பெருமானத்தில் 2/3 பகுதியை தற்பொழுது வழங்குவதாகவும், மேலதிக அடுத்த பெருமானத்தை இலங்கையின் பொருளாதார நிலை ஓரளவு ஸ்திரமடைந்ததன் பின்னர் வழங்கப்படுவதாகவும் உறுதிமொழி அளிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த மேலதிக சேவை கொடுப்பனவு கணக்கெடுப்பில் இவ்வாறான பிழை இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பான சரியான பெருமானங்கள் உரிய முறையில் வெளியாகவில்லை. எனவே இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியாகி இருந்த போதிலும் இந்த சுற்றறிக்கையிலும் கூட எங்களுடைய மேலதிக சேவை கொடுப்பனவு, அதே போன்று விடுமுறை கொடுப்பனவு தொடர்பான பெருமானங்கள் ஒரு பிழையுடன் தான் வெளிவந்திருந்தது. எனவே இது தொடர்பாக நாங்கள் உடனடியாகவே கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதியே உரிய தரப்பினருடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம். அமைச்சருடன் தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம். எனவே இது தொடர்பான தீர்மானங்கள் உடனடியாக இந்த திருத்தி அமைக்கப்பட்ட சுற்றறிக்கை உடனடியாக வெளியாக வேண்டும் என்ற இணக்கப்பாடு ஏற்பட்டது. என்றாலும் கூட இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்று சுமார் ஒரு மாத காலம் கடந்ததன் பின்னரும் கூட இன்று வரை இந்த திருத்தி அமைக்கப்பட்ட பெருமானங்கள் வெளியாகாவது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அரசாங்கத்தையும் இந்த சுகாதார அமைச்சையும் நாங்கள் வன்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்பான திருத்தி அமைக்கப்பட்ட பெருமானங்கள் உடன் வெளியாக வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் நாங்கள் இது தொடர்பாக எங்களுடைய பொதுக்குழு கூட்டத்தில் எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் இது தொடர்பாக கலந்துரையாடல் இடம்பெற்று எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் வெளியிட தயாராக இருக்கின்றோம்.